வெற்றிவேல் முருகன் கரோரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுமைப்பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி என்ற வருஷப்படி பாடலும் ஆயிரத்தி எழுபத்தி மூன்று கலந்த மாதும் என துவங்கும் பொதுப்பாடலுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருவில் சமர்ப்பித்து அவன் அருள் பாத்திரமாவும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோரா. முருகாச்சனம். தனந்த தானந் தந்தன தனதன தனதான தனந்த தானன் தந்தன தனதன தனதான கலந்த மாதும் கண்களி உறவரு புதல்வோரும் கலந்த மாதும் கண்களி உறவரு புதல்வோரும் கலங்கிடார் என்றின்பம் உரு உலகிடை கலிமேவி கலங்கிடார் என்று இன்பம் உரு உலகிடை கலிமேவி உலந்த காயம் கொண்டுளம் உரு துயர் உடன் மேவா உகந்த பாதம் தந்துனை உரை செய்ய அருள்வாயே. கலிமேவி உலந்த காயம் கொண்டுளம் உரு துயர் உடன் மேவா உகந்த பாதம் தந்துனை உரை செய்ய அருள்வாயே. உகந்த பாதம் தந்துனை உரை செய்ய அருள்வாயே. மலர்ந்த பூவின் மங்கையை மருவு அரிமருகோனே மறம் செய்வார்த்தம் வஞ்சியை மருவிய மணவாளா. மலர்ந்த பூவின் மங்கையை மருவு அரிமருகோனே மறம் செய்வார்த்தம் வஞ்சியை மருவிய மணவாளா. சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒலி வீச சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒலி வீச சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. உலந்த காயம் கொண்டுளம் உரு துயர் உடன் மேவா உகந்த பாதம் தந்துனை உரை செய்ய அருள்வாயே. சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒலி வீச சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே. சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளே உகந்த பாதம் தந்துனை உரை செய்ய அருள்வாயே. முருகா, உலர்ந்த காயம் கொண்டு உளம் உரு துயர் உடன்மேவா உகந்த பாதம் தந்து உனை உரை செய்ய அருள்வாயே முருகா. மலர்ந்த பூவின் மங்கையை மருவு ஹரி மருகோனே மரம் செய்வார் தம் வஞ்சியை மருவிய மணவாளா. சிலம்பினோடும் கிண்கிணி திசைதோறும் ஒளிவீச சிவந்த காலும் தண்டையும் அழகிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடிலே சமர்ப்பணம். முருகாஜன் எல்லாமல்ல பழனி ஆண்டவன் கரோரா. முருகா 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 முருகா.